மூன்றாவது செய்தியாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல சந்தன வேணுகோபாலபுரம்னு ஒரு ஊரு சார். அந்த ஊர்ல பார்த்தா திடீர்னு ஒரு மதரசா கிளம்பியிருக்கு. வரும் 22ஆம் தேதி அது ஓப்பனிங் பண்ண இருந்திருக்கு. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஆர்கே பேட்டை நகர் வட்டாட்சியர் வந்து ஒரு அந்த மதரசாவுக்கு சீல் வச்சுட்டாரு. அதுதான் செய்தி. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க? இது பெருசா பத்திரிகைகள்லாம் இந்த செய்தி வெளியில வரல.
நமக்கு வந்த வாட்ஸ்அப்பில் வந்த தகவலை வைத்து இந்த செய்தியை எடுத்திருக்கிறோம். இதை பற்றி இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்ததுன்னா அது குறித்து நம்ம ஃபர்தராக இதை ஃபாலோ அப், எப்படியுமே எந்த ஒரு செய்தி எடுத்தாலும் நம்ம ஃபாலோ அப் அது பேசுகிறோம். அதே போல் இந்த செய்தி இன்னும் முழு விவரம் மேலதிக தகவல்கள் வரும் பொழுது அதை பற்றி பேசுவோம். ஆனால் இந்த சீல் வச்சிருக்கிறதுங்கிறத அவங்க இஸ்லாமிய அமைப்புகளே வாட்ஸ்அப்பில் பதிந்த அந்த செய்தி தான். தைரியமாக அந்த நடவடிக்கை எடுத்த அந்த வட்டாட்சியருக்கு முதல்ல ஒரு ராயல் சல்யூட்டு. நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிறது, நீ என்னப்பா அவருக்கு சல்யூட் சொல்லிட்டு போவ, பிறகு அமைதி மார்க்கம் அமைதியாவா இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா அவர்கள் எப்படிப்பட்ட போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் அப்படிங்கிறது சட்டப்பூர்வமாக சுப்ரீம் கோர்ட் சொல்லியே அந்த மசூதி சட்டவிரோத மசூதி, அதை வந்து அகற்றணும் அப்படின்னு சென்னை மாநகராட்சிக்கு சொன்ன பிறகும் கூட அந்த அதிகாரிகள் அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க போகும் பொழுது கோயம்பேட்டிலே 200-300 பேர் எப்படி திரண்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அந்த எக்ஸிக்யூஷன் பண்ணாமல் அதிகாரிகள் வெறுங்கையோடு திரும்பினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்து தான் நீங்கள் நக்கலாக சிரிச்சிங்க. இந்த வட்டாட்சியர் இப்போ நடவடிக்கை எடுத்துட்டாரு, அவருக்கு என்ன ஆகுமோ, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய. ஏன்னா அவர்கள் எப்படி செயல்படுவார்கள், இந்த மதர்சா வந்து எந்த அடிப்படைவாத அமைப்புக்கு தொடர்புடைய மதர்சாவா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய சாதாரண இஸ்லாமிய அமைப்புகளோடு இருக்கக்கூடிய மதர்சாவா?
இஸ்லாமிய மக்களோட
ஆனால் மதர்சால வந்து அவங்க மதக்கல்வி தான், அதில் வந்து பல இடங்களில் அடிப்படைவாத மதக்கல்வி தான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பல ஐரோப்பிய நாடுகள்லேயே பல இடங்கள்ல மதரசாக்கள் மூடிட்டு வராங்க. ஏன்னா அதுலேருந்து தான் ரேடிக்கலைசேஷன் அதிகமாக நடக்கிறது அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் அஸ்ஸாமில் இப்பொழுதுதான் பெரிய அளவில் மாற்றம் கொண்டு வந்து, இன்னும் சொல்லப்போனால் முதல்வர் ஹிமாந்த பிஸ்வாசா ரெகுலர் கரிக்குலம் அதில் சொல்லிக் கொடுக்கணும், அதில் சோசியல் சயின்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்களா, சயின்ஸு சொல்லிக் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி சமீபத்தில் கூட அவர் ஏதோ ஒரு அப்கண்ட்ரியில் அவங்க மாநிலத்தில் போகும் பொழுது அவருடைய ஹெலிகாப்டரோடு போய் இறங்குறாரு. அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் மதரசா இருக்குது. நம்ம பகுதியில் இப்படி வந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்திருக்குதா அப்படின்னு அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். பிறகு அங்கே பார்த்துட்டு ஒரு செக்யூரிட்டிலாம் சொல்லி அந்த பசங்களை ஏதோ ஹெலிகாப்டரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க போல இருக்குது, அவங்கள அழைச்சிட்டு வாங்கன்னதான் எல்லாரும் ரொம்ப ஜாலியாக ஜோஷோடு வராங்க. அப்புறம் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்காரு, எங்கேப்பா அப்படின்னா இங்கே இருக்கிற மதரசாவில் தான் நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட ஜாலியாக பேசிட்டு உனக்கு மதரசாவில் என்னெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, மேக்ஸ் உனக்கு தெரியுமா அப்படின்னு அது சம்மந்தமாக கேள்வி கேட்குறாரு. சயின்ஸு சொல்லி கொடுக்குறாங்களா என்னென்னா, அதெல்லாம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இந்த இஸ்லாம் பற்றின கல்வி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு தான். நீ வந்து சயின்ஸு இதெல்லாம் படிச்சுன்னா பாரு, நான் இப்போ எப்படி ஹெலிகாப்டரில் வந்திருக்கேன், இது மாதிரி நீ இதெல்லாம் இந்த ஹெலிகாப்டர் செய்கிறது மாதிரிலாம் வரக்கூடாதா, நீ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு சந்தோஷமாக இருக்கும், நீ வா உள்ளேயே அழைச்சிட்டு போய் அவங்கள போய் ஹெலிகாப்டரில் உட்காந்து பாரு, நீ அந்த சீட்டில் உட்காந்து பாரு, நீ இது மாதிரி சயின்ஸ் எல்லாம் படிச்சுட்டு பெரிய டாக்டராவோ இன்ஜினியராவோ அது மாதிரிலாம் நீ வரணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறோன்னா அந்த பசங்களுக்கு அந்த முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு வேற ஏதோ அங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க, அவனுக்கு வேற வழி இல்லாமல் அழுத்தத்தினால அவன் படிக்கிறான். ஆனால் அழுத்தத்தினால படிச்சுட்டு வந்து வெளியில் வந்து என்ன செய்கிறாங்கிறது அது வேற. இப்போ உங்களுக்கு மனசில் என்னதுன்னா, சரி அவன் பைலட் ஆயிடுறான், பைலட் ஆயிருந்தா நல்லது தான் அது. ஆனாலும் ஒரு சில அடிப்படைவாத எண்ணம் கொண்ட பைலட்டாக இருந்தால் என்ன பண்ணுவான்? யூஎஸ்ல எப்படி ட்ரேட் சென்டரை இடிச்சானே, ட்வின் டவர்னு சொல்கிறாங்களே அதில் போய் இடிச்சானே, அது மாதிரி இடித்தா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறான். அதுதான் அது மாதிரியான எண்ணம் அவனுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மதரசாலேயே அவனுக்கு நல்ல எஜுகேஷன், மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய எஜுகேஷன் அவனுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு ஹிமாந்தா பிஸ்வாசா சொன்னார். அதே போல் உத்தரப்பிரதேசில் பல இது எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டு சர்வே எடுத்து ஆரம்பத்தில் முடியாதுன்னு சொன்னாங்க. பிறகு யோகி எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பார் என்று தெரிந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாம் ஜமாத்துகளே இல்லை எடுக்கணும். அதில் வந்து 8000க்கும் மேற்பட்ட சட்டத்துக்கு விரோதமான மதரசாக்கள் செயல்பட்டதையெல்லாம் கண்டுபிடிச்சதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போன்று பல சட்டவிரோத மதரசாக்கள் மசூதிகள் இருக்கின்றன. மசூதிகள் அப்படின்னா இப்போ மேட்டுப்பாளையத்தில் அது மாதிரி நடந்தது, அதை அகற்ற வேண்டும் அப்படின்னு கோர்ட்டே உத்தரவு கொடுத்திருந்தது. அதை இதே மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப அந்த மசூதிக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இஸ்லாமியர்கள் பெரிய அளவு போராட்டம் பண்ணாங்க. இது சட்டவிரோதம் என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி அதை எக்ஸிக்யூட் பண்ண வர நேரத்தில் இந்த பிரச்சனை வரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய திமுக லோக்கல் எம்எல்ஏ வந்து முதல்வருக்கே கடிதம் எழுதுறாரு, இதை அகற்றுனா இங்கே தேவையில்லாத சட்ட லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் எழுதுனதெல்லாம் பார்க்கணும். எப்படி கோர்ட்டே தீர்ப்பு வழங்கினாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு அதிகாரிகள் முயற்சி செய்தாலும் அரசியல்வாதிகள் விட மாட்டாங்க. இன்னொன்று, எதிர்க்கக்கூடியவங்க கூட்டமாக எதிர்பார்க்கும் பொழுது எதிர்க்கும் பொழுது நமக்கு அது அவங்களுக்கு எதிர்க்கிறாங்கிறதை தாண்டி அவருடைய ஓட்டு வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு கண்ணில் வரும் பொழுது இதை செய்யாமல் இருக்கலாமே, கோர்ட்டு என்ன கோர்ட்டு அது சொல்லும், அதெல்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா அப்படின்னு இருக்கிற நேரத்தில் இந்த வட்டாட்சியர் தைரியமாக நடவடிக்கை எடுத்திருக்காரு.
அமைதியா.
இப்போ நீங்கள் கேட்டீங்க ஏன் ஆரம்பத்திலேயே அவருக்கு சல்யூட் வச்சிங்கன்னா, இதற்கு தான் அந்த சல்யூட்.